வணக்கம் நண்பர்களே. துருக்கியினுடைய அதிபர் எர்துவான் எங்கே சென்றார் என்பதுதான் இப்பொழுது முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. துருக்கியில் தனது கட்சியால் அதிபர் வேட்பாளராக தெரிவு செய்யப்படுவதற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பு இஸ்தாம்புல் மேயர் இமாமோக்லுவை துருக்கி போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். நாடெங்கிலும் போராட்டங்கள் தற்பொழுது வெடித்திருக்கின்றன. ஏற்கனவே எர்தோகானுக்கு எதிராக இமாமோக்லு கிட்டத்தட்ட 5% வாக்குகள் மட்டும்தான் குறைவாக எடுத்திருந்தார் கடந்த தேர்தல், ஜனாதிபதி தேர்தலில். ஆகவே இமாமோக்லுவை ஆதரிக்கும் மக்கள் அதிகரித்துக் கொண்டு வருகின்றார்கள். இவரை கைது செய்தது மிகப்பெரிய போராட்டமாக தற்பொழுது வெடித்திருக்கிறது. ஆனால் இந்த போராட்டம் நிற்கப் போவதில்லை. ஏனெனில் இது பல வெளிநாட்டு சிக்கல்கள் உள்ள ஒரு விஷயமாக இருக்கிறது. துருக்கி நேட்டோ நாடுகளின் பட்டியலில் இருக்கிறது. சிரியாவுக்கு ஆதரவு அளிக்கிறது. இஸ்ரேலை இடைக்கிடை கண்டிக்கிறது, ஆனால் ஆதரவு அளித்துக் கொண்டே இருக்கிறது. அமெரிக்காவுக்கு முழுமையான ஆதரவை ஏற்கனவே வழங்கியிருந்த துருக்கி திடீரென்று இப்பொழுது மேக்ரோனோடு சேர்ந்து, பிரான்ஸ் அதிபர் மேக்ரோனோடு சேர்ந்து ஐரோப்பாவை காப்பாற்றப் போகின்றேன் என்று திரும்பி இருக்கிறது. இயூவோடு என்னை சேர்த்து விடுங்கள் என்று கிட்டத்தட்ட 15-20 வருடங்களாக துருக்கி கோரிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் EU துருக்கியை சேர்க்கவில்லை, இன்னும் சேர்க்கவில்லை. ஏனெனில் துருக்கி மீது EUவுக்கு இன்னும் நம்பிக்கை வரவில்லை. இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே பிரச்சனை, குர்திஸ் போர்டரில் பிரச்சனை, சிரியாவோடு ஒரு சுமூகமான உறவை தற்பொழுது பசார் அல் அசாத்துக்கு பிறகு துருக்கி மேற்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த போராட்டம் நிற்கப் போவதில்லை. இந்த போராட்டம் எர்தோகானை அகற்றும் வரை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். இப்ப எர்தோகானுடைய அரசியல் நிலைப்பாடு எல்லா சந்தர்ப்பங்களிலும் மாறி மாறி ஒலித்து கொண்டே இருக்கிறது. ஐரோப்பாவுக்கும் ஆதரவு கொடுப்பார், அமெரிக்காவுக்கும் ஆதரவு கொடுப்பார், ஜெலன்ஸ்கிட போற நிறுத்த போறன்றும் சொல்லுவார். ஆனால் உள்ளூர் மக்கள் மத்தியில நீண்ட நாட்களாக எர்துவான் இருப்பதன் காரணத்தினால் அவருடைய ஆட்சி இப்பொழுது மக்களுக்கு வெறுத்து கொண்டே வருகிறது. அவரை மாற்ற வேண்டும் என்று மக்கள் ஏற்கனவே தீர்மானித்தார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் மட்டும்தான் ஒரு 5% வாக்குகள் முன்ன பின்ன இருந்ததன் காரணத்தினால்தான் எர்துவான் மீண்டும் தெரிவு செய்யப்படக்கூடியதாக இருந்தது. சந்தர்ப்பம் பார்த்து வெடிக்க இருந்த போராட்டம் இப்பொழுது இமாமோக்லுவை போலீசார் கைது செய்ததை அடுத்து போராட்டம் வெடித்திருக்கிறது. மதச்சார்பற்ற குடியரசு மக்கள் கட்சியைச் சேர்ந்த இமானுவேல் எக்ரம் இமோமோக்லு அவருடைய பேரை. துருக்கி அதிபர் ரிசப் தையூப் எர்துவான் வலுவான அரசியல் போட்டியாளர்களில் ஒருவராக இருக்கிறார். அடுத்தது அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டுக்களை சுமத்துகின்றார் எர்தோகான். இது சாதாரணமான ஒரு விஷயம்தான், எதிரியின் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்துவது. அது மட்டுமில்ல, இந்த விசாரணைக்காக அரசியல்வாதிகள், பத்திரிகையாளர்கள், தொழிலதிபர்கள் என்று நூற்றுக்கணக்கானவர்களை எர்துவானின் போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இதனை தொடர்ந்து மிகப்பெரிய சிக்கலில் எர்துகான் தற்பொழுது மாறியிருக்கிறார். மக்களின் விருப்பத்தை கட்டுப்படுத்த முடியாது என்று இமாமோக்லு, எர்துகானின் எதிரி என்று எர்துகான் சொல்பவர் சொல்லியிருக்கிறார். இமாமோக்லு சொல்லியிருக்கிறார். ஆர்ப்பாட்டக்காரர்கள் எல்லா இடங்களிலும் வீதிகள், பல்கலைக்கழக வளாகங்கள் மற்றும் சுரங்க ரயில் நிலையங்களில் திரண்டிருக்கின்றார்கள். அரசாங்கத்துக்கு எதிரான முழக்கங்களை தொடர்ந்தும் எழுப்பி வருகின்றார்கள். மிகப்பெரிய போராட்டமாக இந்த போராட்டம் இருக்கிறது. போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையிலே இப்பொழுது மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. பல்கலைக்கழகத்திற்கு வெளியே கூட்டத்தை கலைக்க போலீசார் பெப்பர் ஸ்ப்ரே பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்று செய்தியாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அங்குள்ள மக்கள் கடும் குளிர் இப்பொழுது துருக்கியிலையும் இங்கே ஐரோப்பாவிலும் குளிராக இருக்கிறது. ஆகவே எர்துவான் சர்வாதிகாரி மற்றும் இமாமோக்லு நீங்கள் தனியாக இல்லை, நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், கத்துகின்றார்கள், போராட்டக்காரர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இமாமோக்லு ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார். வீட்டுக்கு வெளியே போலீசார் இருந்த பொழுது அவர் தெரிவிக்கின்றார், உலகளாவிய ரீதியில் ஜனநாயகம் மற்றும் நீதியை நிலைநிறுத்தவும் அனைவருக்காகவும் தான் உறுதியாக நிற்பதாக அந்த வீடியோவிலே குறிப்பிட்டிருந்தார். அதுக்கு பிறகு மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர துவங்கினார்கள். எக்ஸ் தளம், யூடியூப், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் போன்ற சமூக ஊடக தளங்களை துருக்கி கட்டுப்படுத்தியது. ஆனாலும் கூட மக்கள் தொடர்ச்சியாக கூடி வருகின்றார்கள். எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள், நகராட்சி முக்கியஸ்தர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லோரையும் குறிவைத்து எர்தோகான் நடத்திய இந்த கைது நடவடிக்கை மிக பெரும் சிக்கலை தற்பொழுது எர்தோகானுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இப்பொழுது அவர் எங்கே என்பதுதான் பெரும் கேள்விக்குறியாக இருக்கிறது. எர்தோகானை பொறுத்தளவில் 2028 தற்பொழுது தேர்தலுக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. எர்துவான் தற்பொழுது மீண்டும் பதவிக்கு போட்டியிட முடியாது. அவர் தனது இரண்டாவது பதவி காலத்தில் இருக்கிறார். ஏற்கனவே அவர் பிரதமராக பணியாற்றியிருந்தார். எனவே அரசியலமைப்பை மாற்றி தானே திரும்பவும் வந்து முன்கூட்டியே தேர்தலை நடத்துவதற்காக ஒரு முயற்சியை அவர் செய்ய யோசித்தார். அதற்கு முதல் மக்கள் வெளிக்கிளம்பி விட்டார்கள். ஆகவே இது இமாமோக்லுவுக்கு ஒரு முக்கியமான ஒரு திருப்புமுனையாக இருக்கிறது. வர இருக்கும் அதிபர் தேர்தலில் முக்கிய வேட்பாளர்களில் ஒருவராக இமாமோக்லு இருக்கின்றார். ஆகவே அவர் மீது எவ்வளவுதான் வழக்குகள் போட்டாலும் கூட, அவர் மீது அரசியல் தடை விதித்தாலும் கூட மக்கள் அவரை கொண்டு வந்து விடுவார்கள். ஆகவே தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் கேள்வி என்னவெனில், எர்துவான் எங்கே என்பதுதான் கேள்வி. அது 1-2 நாட்களிலே இப்பொழுது தெரிந்துவிடும். மீண்டும் மற்றும் ஒரு முக்கியமான தகவல்களோடு சந்திப்போம்.